அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதுலயும் கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடி நிற்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
போட்டோம். கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கொள்ளையடி போர் அடிக்கட்டும், கொள்ளையடி போர் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூண்டோடு கைலாசம் போகட்டும்.
கூண்டோடு கைலாசம் போகட்டும்.
எனக்கு இருக்குது அதனாலே எங்கள் வாழ்க்கை கலையாலே.
இடங்கள் இருப்பது எதனாலே? எங்கள் வாழ்க்கை கலையாளி.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன். அவ்வளவுதான். அன்பு சார் நாடக கலாரசிய பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிய பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனம் கனிந்த நன்றி தெரிவித்து வருக வருகவன அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி நடிகர்கள். வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாடகம் நல்லபடியாக துவங்கியாச்சு. துவங்கிட்டோம்ல,
துவங்கணும். அதுல என்ன சந்தேகம்?
ஒன்றும் சந்தேகம் இல்லையா? துவங்கி விட்டான், அதுதான் பிரச்சனையே. இப்போ
என்னங்க அதுல என்னங்க பிரச்சனை?
துவங்கணும், துவங்கி விட்டான். இது எப்படி கொண்டு போய் முடிக்கிறதுன்னு தான் இப்போ குழப்பமாக இருக்குது.
ஏன் என்ன?
ஆரம்பம்னு தான் முடிவு ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
ஆமா,
அந்த முடிவு நல்லபடியாக இருக்கணும். எப்படி முடியுமோ, எங்கே போய் முடியுமோ, என்னமா முடியுமோ, இல்லை அதுதான் பிரச்சனையே.
பொசுக்குன்னு முடிஞ்சு போயிருமோ?
இப்போ பொசுக்குன்னு முடிஞ்சு போயிருமோங்கிறதான் குழப்பமாக இருக்கு. அப்படி இல்லாமல் நல்லபடியாக முடியணும்னு ஆண்டவனை மனசில் வேண்டிக்கிட்டு நாடகத்தை துவங்கியிருக்கோம். கூட்டமும் அமோகமாக இருக்குது.
ஓஹோ,
சரியா? இதுக்கு மேலே கூட்டம் வேணுமா? கூட்டம் ஓவராக இருக்கவே கூடாது. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுனாக்கா ஆபத்துகள் நேரம். அதனால் அளவான கூட்டமே நல்லது. 4 லட்சம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை கெடுக்கிறத காட்டிலும் 4 பேர் உட்கார்ந்து நல்லா ரசித்தா அதுவே பெரிய விஷயம். அதனால் இருக்கிற கூட்டம் இப்படியே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிற?
நாங்களும் அதுதான் நினைக்கிறோம்.
ஆனால் எங்கே நடக்குது?
ஏன்
இந்தா தாய்மார்கள்லாம் ரெடியாக இருக்காங்க.
என்ன எப்படி
எதுக்கு பின்னாடி போய் உட்காந்துருக்க?
எதுக்கு நாடகம் பார்க்குதேன்?
நாடகம் பார்க்கணும் முன்னாடி வந்திருப்பாங்க. அவ பின்னாடி உட்காந்துருக்க காரணம் எனக்கு தெரியும்.
என்ன காரணம்?
பார்ப்போம், கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு கரெக்டாக பப்புன்னு டான்ஸ் பண்ணி சைஸாக அப்படியே எழுந்திரிச்சு அந்த பக்கமாக போயிடுவோம். இங்கிட்டு போனோம்னா பார்ப்பாங்க.
அதெல்லாம் வேற ஊர்ல, நம்ம ஊர்ல அப்படி கிடையாது.
ஆ அடடா,
விடிய வரைக்கும் உட்காந்து நாடகம் பார்ப்பாங்க பெண்கள்லாம்.
எசலி மடம் எனக்கு தெரியாது வாரு.
என்ன
எல்லாரும் இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் அதுதான் நடக்குது. 12 1 மணி வரைக்கும் தான் இந்த பளபளப்பு, அவனுடைய கலகலன்னு மல்லிகைப்பூ மலர்ந்த மாதிரி. 1 மணியை தாண்டிச்சுன்னா அம்புட்டு சுணங்கிடான், ஒரு உள்ள இருக்காது. நானும் பார்த்துட்டேன், இந்த முருகனும் வள்ளியும் பாவப்பட்ட ஜென்மங்கள்.
என்னாச்சு?
வயசான குடும்பம், வயிற்றுச்ச குடும்பையா இருக்கும். வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணுறவங்க கூட அங்கிட்டு 2 பேர் இங்கிட்டு 2 பேர் கையெழுத்து போட ஆள் இருக்கான். இந்த வள்ளியும் முருகனும் அனாதை பயிலாட்ட கல்யாணம் பண்ணுறாங்க. அது பாவமாக கிடக்கு. இன்னைக்காவது 2 பேர் இருப்பாங்களான்னு பார்ப்போம்.
அதெல்லாம் இருப்பாங்க,
கிழிச்சாங்க எங்களுக்கு தெரியாது, இருக்க மாட்டாங்கன்ற அப்புறம் இல்லைன்றேன்.
இருப்பாங்கங்கிறேன், இருப்பாங்கன்னு நான் சொல்றேன்.
பந்தயம் கட்டிக்கிறோம் சார், போய் பேச குறைச்சிக்கணும் தலைவர்.
என்ன பந்தயம்?
இல்லை பந்தயம் நான் கட்டுறேன்.
இல்லை, என்ன பந்தயம் சொல்லுங்க.
நான் சொல்கிறேன், 12 1 மணிக்கு மேலே ஆத்தாமார்களெல்லாம் கிளம்பிட்டாங்க.
ஆ
அப்படியே இருக்கட்டும், ஆத்தாமார்களெல்லாம் கிளம்பிட்டாங்க அப்படின்னா உங்கள் பக்கம் மேலே 4 பேர் சம்பளம் என்கிட்ட வந்துடணும்.
4 பேர் சம்பளம்.
கிளம்பிட்டா.
உறுதியா?
கிளம்பிட்டா சம்மதம் தான்.
சம்மதமா? சரி.
அப்படியே இருந்து நாடகம் பார்த்துட்டா உங்க 5 பேர் சம்பளம் மைக்கிட்டு பேசின தொகை இந்த காசு பூரா எங்களுக்கு வந்து சேர்ந்துடுறேன்.
என்ன செய்ய? வாங்கிக்க, தாராளமாக வாங்கிக்க. நான் தான் ஒத்துக்கிறேனே, ஜெயிக்க போகிறது நான் தான். எனக்கு தெரியும் கதை.
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
இதெல்லாம் எப்படி முடியாம சொல்றிய?
நீ சம்பளம் இல்லாமல் போக போகிற, அது நல்லா தெரியுது.
அதெல்லாம் சொல்லாதீங்க.
ஆத்தா உங்களை நம்பித்தான் பந்தயம் கட்டியிருக்கேன் தாயி. காலையில் 4 மன்றத்துக்கு நான் பணம் கட்டணும் ஆத்தா. காலகாலத்தில் பிள்ளையை ஜெயிக்க வைக்கிறது உங்கள் கடமை.
இந்தாத்தா பெரியாத்தா எல்லாம் உட்காந்துருக்கீங்க, முடிவு வரைக்கும் உட்காந்துருங்க. நான் 6 மன்றத்துக்கு பணம் கட்டணும்.
எது?
6
ஏய், என்னை காட்டில் 2 மன்றம் உனக்கு கூட எவன்டா கொடுத்தது?
ஆளுக்கு ஒரு ரூபா வாங்கி வச்சிருக்கான்.
ஓ, குடும்பத்திற்கு 50 பேருக்கு வாங்கியிருக்கீங்களா? சந்தோஷம். யார் கட்டுறாங்கிறத அவங்க பொறுப்பில் விட்டுருவான். இப்போ நீங்கள் நாடகம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சபை வணக்கம் நம்ம போடணும்.
கண்டிப்பா.
போட்டலாமா? ரெடியா? வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்து அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்து அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். பைந்தமிழில் பாட்டு பாடி பாட்டுக்கேற்ற ஆட்டமாடி நல்ல பல கருத்துக்கள் நான் உரைக்கிறேன். நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வர, முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வர.
நானும் நடிக்கிறேன் நடிக்கிறேன் விடியும் வர, நீங்க முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வர.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்த அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். அன்புடன் எனக்கு ஆசி கொடுங்க, ஆத்தியத்தை கண்டு ரசித்திடுங்க.
அன்புடனே அதற்கு கொடுங்க,
கொடுங்க.
நடிங்க.
பாடி நானும் டான்ஸ் பண்ணும் பாட்டு பாடி ஆடும்போது ஓடி வரும் உங்களுக்கு துடிப்பு, உற்சாக துடிப்பு, உண்ணு பண்ண பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு, உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு. நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வர, முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வரு. ஏ
<laughs>
தாய்மார்களுக்கு ரொம்ப வணக்கம். தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும். ஆத்தோ
தாய்மாருக்கு ஒரு வணக்கம். உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும்.
ஏன்டா அடுப்பு பத்த வைக்க முடியலையா?
இல்ல, நீங்க எப்படி நிப்பாட்டினீங்களோ நானும் நிப்பாட்டுறேன்.
நம்ம ரெண்டு பேரும் நிப்பாட்டுறதான இந்த உலகமே எதிர்பார்க்கிறோம்.
ஆஹா, சரிப்பா.
சந்தோஷம். ஏன் ஏன் நிப்பாட்டுற?
ஆணு பொண்ணு இத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, ஆம்பளை ஆளுங்கெல்லாம் முன்னாடி இப்படி உட்காந்துருக்காங்களே, தாய்மார்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் வணக்கம் போடுறீங்களே, என்ன காரணம்?
ஆ ஆமா, கரெக்ட். அப்படி கேட்கணும்.
ஆ
தாய்மார்களுக்கு மட்டும் நான் தனியாக வணக்கம் சொல்றேன்னா அதுக்கு என்ன காரணம் யோசிக்கணும்.
ஆ ஆமா,
கொஞ்சம் குணமே ஆணு பொண்ணு அம்புட்டு இருக்கல, கோமாளி தாய்மாருக்கு தனியாக வணக்கம் சொல்றானே, ஒருவேளை இவன் அந்த மாதிரி ஏய்
பொம்பளை பொறுக்கியா அப்படின்னா அவங்க தப்பா நினைச்சிடக்கூடாது.
அவங்க நினைக்கல, நீ தான் நினைக்க சொல்றப்ப. அப்படியெல்லாம் இல்லாத்தா உங்களுக்கு வணக்கம் சொன்னதுக்கு முக்கிய காரணம் இருக்கு. நம்ம நாடு என்ன நாடு?
தாய்நாடு.
தாய்நாடு,
சபாஷ்டா, படித்தவெல்லாம் இருக்காங்க. நம்ம பேசுகிற மொழி மரியாதையை பேசுகிறா.
தாய்மொழி. என்னப்பா
என்னடா அப்பனோடு பார்க்காம தாயோழி வக்காலின்னு கேட்குறா. டேய்
நல்லா கேளுங்க, தாய்மொழி
நல்லா சபாஸ், பேஸ் மேய்க்கினால் அப்படி கேட்குறேன்.
அப்படி கேட்குறேன்.
தாய்மொழி நம்ம எல்லாம் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது யார்?
தாய்
அந்த தாய்ங்கிற ஒரு பெண் இல்லைன்னா இன்னைக்கு நான் மேடையில் நின்று பேச முடியுமா? நீங்கள் உட்காந்து வாசிக்க முடியுமா? அதுக்கு யார் காரணம்?
தாய் தான்.
தாய்மார்கள். அதனால தான் உங்களுக்கு தனியாக வணக்கம் சொன்னேன்னு நீங்கள் நினச்சா அது உங்கள் பைத்தியக்காரத்தனம்.
அது இல்லையா?
அப்படி சொல்லுங்க.
அது அல்ல. எனக்கு ஆம்பளை ஆளுகளை பற்றி பிரச்சனையே கிடையாது. லட்சம் பேர் ஆண்கள் ஒரு இடத்துல கூடினாலும் அங்கே எந்த கரைச்சலும் வராது. ஆம்பளை பிள்ளைகிட்ட அது பாடு பொட்டாட்டம் உட்காந்து கூத்துவாங்க. என்ன மீறி மீறி போனால் அந்த சோமபானம் சுறாபானம் போனாத்தான் சரக்கு தான், வேற என்ன.
அப்படின்னா என்னங்க?
கொஞ்சம் வண்டி ஆடு பாரமாக வரும். கூட 2 நிமிஷம் கொடுத்துட்டோம்னா சத்தம் இல்லாமல் மட்டை ஆயிக்கிறோம், பஞ்சாயத்து கிடையாது. அது வாடு படுத்து கிடக்கும். ஆனால் என்னை பற்றி ஆத்தா உங்களை கண்டாத்தான் என் கொலையெல்லாம் ஆடுது.
ஏன்
ரெண்டு பொம்பளை ஆள் ஒன்றா உட்காந்து பேச ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த குடும்பம் அதோட குலேஷ் ஊற்றி மூட வேண்டியதான்.
என்னங்க அப்படி சொல்றிய?
இந்த ஆத்தா மாதிரி பேசுகிற பேச்சு தெரியுதா அவனுக்கு இப்போவே? அது ஆத்தா, நான் யாரும் உங்களை தப்பா சொல்லணும்னு நினைக்காதீங்க. என் தாயும் பெண்ணே. நாளைக்கே நான் கல்யாணம் பண்ண போகிறதும் ஒரு பெண்ணு தான்.
ஏ, இன்னும் கல்யாணம் பண்ணலையா?
என்னது, என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
ஆத்தி
இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை கல்யாணத்துக்கு?
ஏய், ஃபஸ்ட்டு கல்யாணமே இப்போ தான்.
கல்யாணம் தானா?
ஜாதகத்தை கொஞ்சம் லேட் மேரேஜ்னு போட்டிருக்காங்க. இவ்வளவு லேட் ஆகும்னு நான் நினைக்கல. பரவாயில்ல இருக்கட்டா. ஏன் உங்களை சொன்னேன்னா நடந்த சம்பவம் அந்த மாதிரி.
என்ன சம்பவம்?
என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் நடந்துச்சு. ஒரு புருஷன் முண்டாட்டி, தங்கமான பையன், வசதி வாய்ப்பு, காசு பணம் தோட்டம் துறவு காரு பங்களா எல்லாம் இருக்கு.
சரி,
எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பையன். இந்த 2025 அப்படி பார்க்க முடியாது.
என்னப்பா சொல்றீங்க?
அப்படி ஒரு தங்கமான பையன். இவ்வளவு சொத்து இருந்து என்ன பண்ண, அதை அனுபவிக்க ஒரு குழந்தை பாக்கியம் வேணாமா?
10 வருஷம் ஆகிப்போச்சு கல்யாணம் பண்ணி. என்னமோ அவன் செஞ்ச பாவமோ முன்னோர்கள் செஞ்ச பாவமோ ஒரு புள்ள பாக்கியம் இல்லை.
ஏப்பா எந்த கெட்ட வழக்கம்?
எந்த கெட்டவளுக்கும் இல்லாத பையன், எதுவும் கிடையாது.
பீடி சிகரெட்டு தண்ணி,
தண்ணி தவிர பொடி வெத்தலவா கூட கிடையாது.
எந்த கெட்ட வழக்கம் இல்லைன்னா எப்படி குழந்தை பிறக்கும்?
நீ என்ன சொல்ல வர்ற எனக்கு புரியலையே.
சபாஸ்,
இல்ல, இந்த கெட்ட வழக்கம் இல்லைன்னு சொன்னேன்.
அது கெட்ட வழக்கம் கிடையாது. எவன் சொன்னான் கெட்ட வழக்கம்? அது நல்ல பழக்கம்.
நல்ல பழக்கம்.
தானே சொல்றாங்க எல்லாருமே.
கெட்ட வழக்கம்னா என்ன மைத்துக்கிற அப்போ சொந்த பந்தம்லாம் சேர்ந்து அதை செய்ய சொல்கிறாங்க. உனக்கு இருக்கா? நான் சொன்ன பழக்கம் அதல்ல. எந்த கெட்ட வழக்கம்னா பீடி சிகரெட்டு தண்ணி தவிர ஒரு பொய் சொல்கிறதோ கலப எதுவும் கிடையாது.
ஓ, அந்த
ஆனால் என் வீட்டுக்கு பக்கத்து வீடு ஒரு செவுரு தான் ஊட.
ஐயா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருந்துமா?
மனசுக்கு வயிற்றுச்சலாக இருக்குமா இல்லையா? ஆமாடாங்கிறேன்.
அது நீங்க இருந்துமா குழந்தை இல்ல?
அது
ஆஹா,
இந்த கிருத்துற பேச்சு தான் ஆகாதுங்கிறேன். ஏண்டா நான் இதே வேலையை தரேன் நான்.
ஏப்பா அதுக்கு சொல்லலைங்க, உங்களுக்கு தெரியாத வைத்தியரா டாக்டரா?
போடா. எது எது எது?
உங்களுக்கு தெரியாத வைத்திய.
உங்களுக்கு தெரியாத வைத்தியர் டாக்டரு என்னப்பா என்ன தப்பாவே நினைக்கிறீங்க?
சாரி my son, நான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நானும் பல கோயில்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனேன்.
எதுக்கு அவன் பொண்டாட்டி நீங்க கூட்டி போறீங்க?
டேய், அவன் பொண்டாட்டியை மட்டும் கூட்டிகிட்டு போகல, அவனையும் தான்.
ஓ, அவனே கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிய.
டேய் அப்படி இல்லைடா, சாமியே கும்பிட மாட்டேன்னு சமாதானப்படுத்தி சாமி கும்பிட வச்சேன்.
ஆ
ஆனால் அவன் கும்பிட்ட சாமியெல்லாம் கைகூடி 10 வருஷம் கழிச்சு களி சிங்கக்குட்டி பிறந்துட்டான்.
ஆ குழந்தை பிறக்கல,
ஆமாம், அவனை சர்க்கஸ் கம்பெனிக்குள்ளே கூப்பிட்டு போனேன் நான்.
சிங்கக்குட்டி பிறந்திருக்காங்க.
ஏன்டா லூசு போல, சிங்கக்குட்டினா அப்படி அல்ல, ஆம்பளை பிள்ளை லட்டு கணக்கா பிறந்துட்டான்.
ஆ, உருண்டையா இருந்தானோ மஞ்ச கலரா?
ஏன்டா உங்கள்கிட்ட பேசவே முடியாதடா.
இல்லை, லட்டு மாதிரி இருந்தாங்க.
அப்பா நான் ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டேன், பேச்ச விடுங்கடா. ஒரு பிள்ளைய வர்ணிக்க விடுறாங்க இல்லை, ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு.
சரி.
அப்பனுக்கு சந்தோஷம் தாங்கலை.
ஆ,
ஊரே திருவிழா கோலம். இந்தா அப்படித்தான் சீரியல் செட்டு தார தம்பட்டை மேலே தாளம், ஒரு பக்கம் நாடகம், ஒரு பக்கம் கரகாட்டம், ஒரு பக்கம் சீட்டாட்டம், ஒரு பக்கம் பித்தலாட்டம்
ஆஹா,
பித்தலாட்டம்மா.
கொளுத்துறான்.
ஆ,
ஆம்பளையாள் பூரா எப்படி கொண்டாடுறான்.
சரி.
ரெண்டே ரெண்டு பொம்பளையாள் இந்த பிறந்த பிள்ளையை பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. போன போது அவங்க பிள்ளையை பார்த்துவிட்டு இப்படி சக்கரத்தினையை தொட்டு வச்சுட்டு 10 ரூபாயை கையில் கொடுத்துட்டு வரணும்ல. இவங்க அங்கே போய் பிள்ளையை வர்ணிச்சிருக்காங்க.
எப்படி?
அத்தே வம்சம் தலைச்சிருச்சுடா, வம்சம் தலைச்சிருச்சு, சொத்த ஆள ஒருத்தன் பிறந்துட்டான்டா. 10 வருஷம் கழிச்சு பிறந்த வய அப்படியே சித்தப்பனை உரிச்சு வச்சிருக்கான்னு சொல்ல. இப்போ அண்ணனும் தம்பி அடிச்சுக்கிட்டு செயலில் இருக்காங்க. இந்த பிறந்த பிள்ளையை பார்க்க நாதி இல்லை. இந்த அடையாளம் உங்களை யாரும் கேட்டாங்களா? பிறந்த பிள்ளை மைதா மாவு பொம்மை கணக்காக கிடக்கும். 1 வயசு 2 வயசு ஆனால் தான் மூக்கு முகரம் யார் மார்க்கு நமக்கே தெரியும். பிறந்தவுடனே சித்தப்பமா இருக்குன்னா அப்பனுக்கு சந்தேகம் வருமா வராதா?
அதானே.
அந்த மாதிரி குழப்பத்தை இந்த கூத்துக்கூட்டாயில பண்ணிடப்படாதுன்னுதான்.
ஆஹா.
தாய்மார்களுக்கு ரொம்ப வணக்கம், தாய்மார்களுக்கு ரொம்ப வணக்கம். தயவு கூத்து நல்லா நடக்கும். ஒண்ணு கொண்டு பேசிக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு யாரை கொஞ்சம் மாறிக்கிடும் கணக்கு. நாடகத்தின் அமைப்பு கிராமத்தார்கள் பொறுப்பு நல்லா தானா நடிப்பு நடிப்பு. ராத்திரி நான் குடிச்ச ரசத்தில உரப்பு.
வரப்பா
நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வர, முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வர, நடிக்கணும் நடிக்கணும்.
நடிக்கணும் முடியும் வர, இங்க முடிக்கணும் முடிக்கணும் விடியும் வர.
முதல்ல நோட்டீஸ் அறிமுகப்படுத்த போகிறேன். விருதுநகர் மாவட்டம் காரி போடலாம் மாப்பிள்ள, போடுங்க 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 மாப்பிள்ள. துண்டை போட்டு வேலையை பார்ப்போம், துண்டை போட்டு வேலையை பார்ப்போம், மண் ஓட்டாமல் இருக்கும்ல. இங்கே பங்கு வரும் கலைஞர் பெருமக்களுக்கு ஆடை இனத்தை கௌரவப்படுத்திருக்கின்றார்கள். முதலாவதாக ஹார்மோனிய சக்கரவர்த்தி அன்பு தம்பி எஸ் எஸ் கலைமணி அவர்களுக்கு இங்கே ஆடை அணிக்கப்படுகிறது. மிருதங்க வித்துவான் அன்பு மகன் கரவை பிரகாஷ் அவர்களுக்கு ஆடை அணிக்கின்றார்கள். ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி அன்பு மகன் செல்வம் அவர்களுக்கு இங்கே ஆடை அணிக்கப்படுகிறது. தாள கலைஞர் பாலு, பாலு கண்ணா பாலு, வா பாலு வா.
இங்கு சிறந்த முறையில் பப்புனாக நடித்து உங்களை மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கும் அன்பு அன்னார் ஹரிகரன் அப்பா அவர்களுக்கு பொன்னடைப்படுத்தப்படுகிறது. ஏன்னா அங்கிட்டு
ஆஹா ஆஹா, என்னுடைய நாடக உலக சர்வீஸில் ஒரு நாள் ஒரு பொழுது கூட பெட்டி வாசிக்கிறவங்க கூட எனக்கு ஒரு பாட்டு பாடினதில்லை. என் அண்ணன் என்னை ராஜராஜ சோழனா நினச்சி எனக்கு ஒரு பாட்டு போட்டிருக்காருன்னா உனக்கு நன்றிக்கு அடிபணிக்கிறேன் தலைவா. மைக் செட்டுக்கு போடுங்க, முதல்ல போடுங்க, முதல்ல போடுங்க போடுங்க.
அவருக்கு பாடுங்க.
எனக்கு பாட்டு போட்டிருக்காப்புல. ஒலிபெருக்கி வெகு சிறப்பாக வைத்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒலி என் ஒளி அமைப்பு செல்வ கணபதி ரேடியோஸ் நமது இசைமுறை சார்ந்த அன்புள்ளவங்களுக்கு இங்கே ஆடி அமைக்கின்றார்கள். வாங்கண்ணே. முனிசாமியா அண்ணே, நான் பார்த்ததுலேருந்து அப்படியே தான் இருக்காப்புல. என்ன கலர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கு. அதை அடிச்சுக்கலாம். வேற யாருக்கு? இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய யாருக்கு? காரியாபட்டி காவல்துறை அதிகாரி அவர்களை மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பிலே அன்போடு அழைக்கப்படுகிறது. இபி சார்ந்த அன்புள்ளங்கள் எங்கிருந்தாலும் அப்படின்னு சொல்லப்படாது. இங்கிருந்தால் ஆமாம் அன்போடு கடுக்கலாம். எங்கிருந்தாலும்னா எப்படி வருவார்? ஊருக்கு போயிருந்தாலும் வர முடியாதுல்ல. இங்கே தான் இருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார், வந்து ஏறியே விட்டார். ஆனே வேற மாப்பிள்ள சரி வரும்போது போட்டுக்கிறோம். எங்கள் அனைவருக்கும் ஆடையை அணிவித்து கௌரவப்படுத்தியிருக்கின்ற மாபெரும் இசலமடை கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டிகளுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே இந்த நாடகத்தில் மிக தெளி தெளிவாக ஒளிப்பதிவினை செய்து கொண்டிருக்கின்ற ஐயா பேரனையா இருவரும் நாடகமடையா? நாடகமடை தான் அது. நாடகம். ஓ பேரா? மேடை நாடகம் யூடியூப் சேனல். ரெண்டு பேரா தானே? வாங்க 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 வாங்க. வரட்டும். வாங்க. சும்மா இப்படி வந்து நம்ம கேமராவுக்கு முன்னாடி நம்மளே நிற்கலன்னா அப்புறம் சரி. சமையல் மாஸ்டர் அன்னார் அவர்கள் எங்கே இருந்தாலும் இல்லை இங்கே இருந்தால் மேடைக்கு வருமாறு போல் நினைக்கிறோம். வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. பல பேருக்கு வயிற்றுக்கு சோறு ஓட்ட மகாராஜன். வேற யாரு? அவ்வளோதானா? ஓகே, நன்றி. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் விசிலைமடை கிராமத்தில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ வீரபாண்டியம்மன், ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ ஊர்காவலன் தெய்வங்களுடைய விஓ தலையார் ரெண்டு ஒன்று தானே? இல்லை வேற வேற வேறையா? சரி, தெரியல, ரெண்டு சேர்த்து சொல்ல குழப்பிட்டேன். கிராம நிர்வாக அலுவலர் அவர்களும் தலையாரி அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வரும் பொழுது போட்டுக் கொள்வோம். புரட்டாசி பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு இந்த சிங்கார கலையங்களே மதிப்பிற்குரிய காரியாபட்டி உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலே உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் முன்னிலையிலே நடைபெறுகின்ற நாடகம் வள்ளி திருமண நாடகம் இது விமர்சையாக நடைபெறும். நாடகத்தில் பங்கு பெறும் நடிகர் நடிகர் மாமன்கள் தென்னக மேடைகளுக்கு வெற்றி முரசு கொட்டி கொண்டிருக்கும் நடிப்பு செய்ய நாயகன் உங்கள் அபிமான செல்வன் சங்கீத சாம்ராட் என்று புகழ்பெற்ற எஸ் எஸ் சிங்கராஜா வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துள்ளார். அவருக்கிடையாக குயிலன் மணிய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்துள்ளார் கோயில் இசை கோகிலவாணி அன்பு மருமகள் சென்னை சார்ந்த எம்பி லட்சுமி அவர்கள் இங்கே வள்ளி நாயகமாக நடிக்க காத்திருக்கின்றார். வள்ளிக்கும் முருகனுக்கும்.